இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, பாலைவனத்துக்கு வந்திருக்கோம், பருக்கு வந்திருக்கோம் பாலைவனத்துக்கு. இந்த செடிலாம் அப்படியே இந்த வெயிலில் காஞ்சி போச்சு. எப்படி பச்சை பச்சேன்னு செடி ஃபுல்லாக இருக்கும் போல் இப்படி காஞ்சி போய் வெறும் புல்லு தலையாக இருக்குது. ஒட்டகம் திங்கிற மாதிரி புல்லு தலையாக இருக்குது. எல்லாம் காஞ்சி போன ஸ்டேஜாக இருந்துச்சு, பொசுங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் லைட்டாக பச்சையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் விட்டோம்னா அப்படியே பொசிக்கிறோம். அப்படியே பாருங்க, இப்போ தான் வந்தோம் வண்டியில், லேண்ட் க்ரூசரில் வந்தோம். வண்டி இந்த வண்டியில் தான் வந்திருக்கோம், ஜீப்பில் வந்திருக்கோம். இந்த வண்டி தான் இது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். எல்லாம் அப்படியே இப்படியே இருக்குது. எல்லா வண்டியுமே இங்கே நிற்கிது. லைனாக வண்டி ஃபுல்லாக லைன் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குது. அப்படியே இறங்கி இப்போ தான் வந்தேன். ஜஸ்ட் நோ தான் இப்போ வந்தேன். பாருங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த பல்லு குளிர் பச்சை பச்சை மூணாம் மாதம் நாலாம் மாதம்லாம் வரணும். மூணாம் மாதம் வர முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் மாதம்லாம் வந்தால் நல்லா பருவ நல்லா பச்சை பச்சேன்னு இருந்தது. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பச்சை பச்சேன்னு இருந்திருக்கும் போல. இப்படி இருக்குது, காஞ்சி போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னொரு வெயில் அடிச்சிச்சுன்னா இன்னொரு 10-15 நாளையில் இது சுருண்டி சுருங்கியாக போயிடும். பர்ரு ஃபுல்லாக அப்படியே பச்சை பச்சேன்னு இருக்குது. இதில் வந்து இதில் எப்படி கம்பி கிம்பிலாம் போட்டு சூப்பராக லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டுக்கிட்டு வந்து. ஃபோட்டோ ஃபுல்லாக அந்த சைடில் ஒட்டகத்தை ஃபுல்லாக அங்கிட்டு போட்டு வச்சுருக்காங்க. கொட்டாய் கிட்டாய் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. கொட்டாய் இது தண்ணி வண்டி ராலி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. நைட்டில் பார்த்தோன்னா கருமுருன்னு கருமுருன்னு இருக்கும், கருமுருன்னு இருக்கும் நைட்டில் பார்த்தோம்னா. இப்போ வந்து இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஒட்டகம் வந்து உள்ளே நுழையக்கூடாது, அதனால் சுற்றி ஒட்டகம் நுழையக்கூடாதுன்னு கம்பி சுற்றி அடைச்சிருக்காங்க. பாதை வந்து அங்கே இருக்குது. நம்ம குமிஞ்சு போய்க்கும், கம்பி கீழே குமிஞ்சு போய்க்கும். பாதை வந்து அங்கே இருக்குது. கண்ணுக்கு தூரம் வரைக்கும் இந்த காஞ்சி போன புல்லு தான் இருக்குது, காஞ்சி போன இதுதான் இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் காஞ்சி போனதான் இருக்குது. எதுவுமே எதுவுமே கிடையாது, வெறும் நைட்டு தான் இருக்குது. ஓகே உள்ள சீட்டு விளையாடுறது, சீட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே சீட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த செடியெல்லாம் அப்படியே முளைச்சி போய் இப்படியே இருக்குது. தான் செடியை இதாக இருக்குது, செடியெல்லாம் இருக்குது. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்ச வெங்காயம் நான் வரேன். எவ்வளோ தூரம் எவ்வளோ வெயில் பண்ணி பூ விட்டுருச்சு பாருங்க, பூ விட்டுருச்சு பாருங்க. நான் வச்ச வெங்காயம் கன்றில் வந்து முளைச்சி பூவே விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறையா வெங்காயம் இருக்கும் போல்.